இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அதாவது நூலிலிருந்து எளிமைப்படுத்தி, ரொம்ப ரொம்ப எளிமைப்படுத்தி எல்லாருக்கும் புரியுத நிலையில் வந்து இயல்பு நிலையில், இயல்பு தமிழ் பேச்சு வழக்கில் முடிந்த அளவுக்கு எளிமைப்படுத்தி எளிமையான விஷயங்களாக முகப்புரையில் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு வருது. நித்தம் நித்தம் நடக்கக்கூடிய பூஜை முறைகளில் நூல் திறக்கிறதுக்கு முன்னாடி நூலில் இருந்தே எளிமையான விஷயங்களை எடுத்து உங்களுக்கு பகிரப்படுகிறது, பிரபஞ்சத்துக்கு பகிரப்படுகிறது. இந்த தளத்தில் அமர்ந்தவங்களுக்கு மட்டும் இல்லாது பிரபஞ்சத்துக்கு, இந்த பூலோகத்துக்கு, இந்த தளத்துக்கு, தளத்திலிருந்து பகிரப்படுகிறது. இப்போ வந்து சித்தர்கள் தேடல், சிவத்தை நோக்கிய பயணம், இதெல்லாம் இப்போ சமீப காலங்களில் எல்லாரும் சித்தர்களை நோக்கிய பயணத்தில் மும்முரமாக முனைப்பாக தேடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே அந்த ஜீவ சமாதிக்கு போவோமா, இந்த ஜீவ சமாதிக்கு போவோமா, அங்கே ஒரு சித்தர்கள் இருக்கார், இங்கே ஒரு யோகி, இங்கே ஒரு மகான், இங்கே ஒரு தவசி இருக்கான் அப்படிங்கிற விஷயங்களில் மக்களுடைய மனநிலைக்குள்ளே வந்து தேடுதல் எந் எக்காலத்துலையும் இருந்துக்கிட்டே வருது. இருந்தாலும் இக்காலத்தில் இந்த சமீப காலங்களில் மிகுதியாக காணப்படுது. அங்கங்கே படையெடுத்து போகிறாங்க. சித்தர்களா பித்தர்களா என்பதெல்லாம் வேறு வேறு நிலை, இருந்தாலும் பயணப்படுதாங்க. காடு மலைகளில் எங்கேயோ ஒரு சந்தனம் வச்சு யாரோ ஒரு ரெண்டு பூவை போட்டு வணங்கியிருந்தா அதையும் போய் பார்த்து அங்கேயும் ஒரு கூட்டம் பொங்கல் வச்சு அவங்களுக்கு தெரிஞ்ச வழிபாட்டு முறைகளில் வழிபட்டு ஏதோ ஒரு சித்தர் இருந்தார் அப்படின்னு யாரோ ஒருத்தன் கிளப்பி விட்டுட்டு போன அந்த அந்த நிலைகளை நம்பி, இல்லாட்டி அங்கே உட்காந்துருக்க ஆள் யாரோ ஒரு ஆள் இது மாதிரி ஒரு சித்தர் இந்த இடத்துல இருந்தாருன்னு ஏதோ வித்தியாசமான ஒரு பாறை, ஒரு மரக்கலை, ஏதோ ஒன்று, ஒரு மரத்தோட தூறு, இதெல்லாம் காமிச்சு அது ஒரு பக்கம் அந்த பயணங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. நவீனமாக எப்படி வாசியை வசப்படுத்துது, யோகக்கலை, அந்த கலை பிரபஞ்சத்தில் இருந்து ஆற்றலை பெற்று பெற்று கொடுக்குது பிரபஞ்ச தவம். அவங்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச பேரில் தமிழ்லையும் வேறு வேறு மாற்று மொழிகள்லையும் நாமங்களை வச்சுக்கிட்டு அதன்பால் ஈர்க்கப்பட்டு எங்கேயோ மக்களோட தேடுதல் மிகுதியாக இருக்குது. ஏன்னா சிவத்தை நோக்கிய பயணம், சித்தர்கள் தேடுதல் மிகுதியாக இருக்குது. தான தர்ம நிலைகள் இதெல்லாம் வந்து மிகுதியாக வந்துக்கிட்டு இருக்கிறதே கலியுகம் மாறிடுச்சு, மாறிக்கொண்டு இருக்குது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு சரியான நிகழ்வாக எல்லாரும் எடுத்துக்கிடலாம். இப்போ எங்கே பார்த்தாலும் வந்து அன்னதான நிகழ்வுகள் வந்து எங்கேயும் நடக்கு. ரொம்ப கோயில்களில் எல்லா இடங்கள்லையும் அன்னதானத்துக்கு எல்லாரும் உதவிகள் பண்ணுதாங்க. முன்னாடியெல்லாம் அந்த அந்த நிகழ்வெல்லாம் இல்லை, நமக்கு தெரிஞ்சே அந்த நிகழ்வுகள் இல்லை. கடந்த அன்னதானம் அங்கே அன்னதானத்தை பற்றி சிறப்பாக சொல்லுவாங்களே தவிர இப்போ எல்லாரும் இப்போ யார்கிட்ட போய் அன்னதானம்னு கேட்டாலும் சரி நம்ம செலவழிக்கிறதுல இது ஒரு புண்ணியமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுதாங்க. அநாத ஆசிரமத்துக்கு போய் சேவை பண்ணக்கூடிய நிகழ்வுகளும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாமே அந்த இறை இறை நோக்கிய பயணம். அது வந்து கலியுகம் மாறி தர்மயுகம் மலர்வதற்குண்டான ஒரு அடையாளமாக சொல்லலாம். குலதெய்வம் கோயில்களுக்கெல்லாம் முன்னாடி மக்கள் போனாங்கன்னா எங்கேயோ ஒரு குத்துக்கல்லையோ ஏதோ ஒரு குலதெய்வம் அங்கே இருக்கக்கூடிய இடம்தான், இது முன்னோர்கள் வழிபட்டாங்க அப்படின்னு வழிபட்ட அந்த நிலை போய் இன்றைக்கி ஆலயங்களெல்லாம் நல்லா வசதியாக கட்டி தங்கும் இடங்கள், கழிப்பறைகள், எல்லா வசதிகளையும் கட்டி இங்கே போனவங்களுக்கு நீர் குளிக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள், எப்போ போனாலும் சாப்பாடு போடக்கூடிய குலதெய்வ ஆலயங்கள்லாம் இப்போ மிகுதியாக பெருகிட்டு வருது. யார் போனாலும் சாப்பிட்லாம் அப்படிங்கிற நிலை. முன்னாடியெல்லாம் காசு வாங்கிட்டு போட்டாங்க, இப்போ அவங்களே எல்லோரும் மிகுதியாக தனவந்தர்கள்லாம் கொடுத்து எல்லாமே அவங்க கைங்கரியமாக கொடுத்து செய்யக்கூடிய ஆலய வளாகங்கள்லாம் ரொம்ப கூடிட்டு வருது. இதெல்லாம் ஒரு கலியுகத்தில் இருந்து தர்மயுகத்தை மீட்டெடுக்கின்ற பணியை வந்து சித்தர்கள், தேவர்கள், சிவபெருமான் எல்லாமே சூட்சமத்தான் தொடங்கிட்டாங்கன்னு அர்த்தம். ஆனால் இந்த சித்தர்கள் தேடுதல் வந்து தவறான வழிகள்லையும் மக்களை கொண்டு இழுத்து கொண்டு விட்டுருது, தவறான நபர்கள்ட்ட கொண்டு சேர்த்துருது. அந்த நிகழ்வுகளும் நடந்தேறி வருது. அது பெண்கள் உள்பட எல்லாருமே தவறான நபர்கள்ட்ட போய் சேர்ந்து தவறான வழி நடத்தப்பட்டு அவங்க என்ன ஒன்றுமே தெரியாதுல்ல. இப்போ சித்த மார்க்கம்னு இப்போ இங்கே சபைக்கு வர்றவங்ககிட்டே கேட்டான்னா சித்தர்களை பற்றி புரிதல் ஒன்றுமே இல்லை. அதாவது புரிஞ்சு புரி ரொம்ப புரிஞ்ச மாதிரி இருக்குது, ஆனால் அவங்ககிட்ட போய் அவங்ககிட்ட தொடர்பு கொண்டு பேசையில் ஒன்றுமே தெரியாமல் தான் இருக்காங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே அந்த அவால் சித்தர்கள்னால் சிவம், வேறு யாரும் கிடையாது. தன்னிலை என்ன நிலை? சிவநிலை. காம குரோத லோபம் இங்கே மாறி மாறி உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி புனிதமான விஷயங்கள் உள்ளே இருக்குது, சிவம் நமக்குள்ளே இருக்கார். அது நம்ம பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச நிலைகள், அதனோட பாவ சாபங்கள்லாம் நம்ம வந்து வினைகளாக சூழ்ந்து பஞ்ச இந்திரியங்கள் பால் ஈர்க்கப்பட்டு கண்ணுங்கா எல்லாம் பஞ்ச இந்திரியங்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். கண்ணு காது மெய் எல்லா விஷயங்கள்லாம் பஞ்ச அப்போ எது பஞ்ச பொறிகள்னு சொல்லுவாங்க, பஞ்ச இந்திரியங்கள்னு சொல்லுவாங்க. அது மாதிரி காம குரோத லோப மதம் ஆச்சரியம் அந்த க குணநிலைகள் இது பார்க்க அது செயல்பட அதன் மூலமாக நம்ம திக்கு தெரியாமல் நமக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவன் தெரியாமல் கண் போன போக்கிலே கால் போன போக்கிலே மனம் போன போக்கிலே அப்படின்னு அந்த பாடல் வரிகளில் இருந்த மாதிரி நம்ம வாழ்வியல் முறைக்காண்டி வாழ்வியல் தேவைக்காண்டி கலியுகத்தில் இருக்கின்ற எதிர்நிலைகள் எதுக்கெடுத்தாலும் போட்டி, எதற்கெடுத்தாலும் வந்து ஓடித்தான் ஜெயிக்க வேண்டியது இருக்குது. எல்லா விஷயங்கள்லையும் ஒரு சின்ன ஒழுங்காக சாப்பிட்டு ஒரு இருப்பிடத்துக்கு கூட ஓடுதல் ஓடுதல் நிற்காத ஓடுதலாக ஓட வேண்டியது இருக்குது. ஏன்னா எல்லோரும் யாரையாச்சும் கெடுத்தா தான் வாழ முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையில் கொஞ்சம் ஓடுதாங்க. யாரையாச்சும் அமுக்குனா தான் ஓட முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையில் ஓடுதாங்க. அது சின்ன ஒரு சின்ன தொழிலாளிகிட்ட இருந்து பெரிய பெரிய செல்வந்தர்கள் வரைக்கும் அந்த சூழ்ச்சியான ஓட்டம்தான் இருக்குது கலியுகத்தில். அதுக்குள்ளே இருந்து புகுந்து இருந்து வந்து செஞ்சு ஏகப்பட்ட விஷயங்கள் செஞ்சு வாழ்வாதாரத்துக்கு சில எப்படியோ வாழ்வா சாவா அப்படிங்கிற நிலையில் கலியுகத்தில் இருக்குது. சரி, வாழ்வு கிடச்சிக்கிடுச்சு, சாப்பிட்றதுக்கு இடம் கிடச்சிக்கிடுச்சு, இருக்க வீடு கிடச்சிக்கு, சாப்பாட்டுக்கு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் தேவைகளுக்கு எல்லா விஷயங்களும் கிடைக்கி, இருக்கும் இடம் எல்லாம் கிடச்சிக்கிடுச்சு. அப்போ அதோட ஒரு மனுஷன் நிறைவேறாமல் தே பயணங்கள் வந்து நிற்க மாட்டேங்கு. ஆசைகள் பின்னால் ஓடி அது ஒரு நிலையில் ஓடுது. அந்த நிலையை ஒரு நிலை தான் இந்த இந்த நிலைகளும் தவறான இடங்களில் போய் ஆர்வம் மிகுதியால் சிக்கிட்டு சின்ன பின்னமாகி இப்போ எல்லா மொத்தத்தில் சித்தர்கள்லாம் இப்போ இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு சில பேர் வந்துடுறாங்க. சித்தர்கள்லாம் இப்போ கலியுகத்தில் எங்கேயா சித்தன் கடவுள் என்னைக்கா கண்ணுக்கு தெரிஞ்சான், இவங்க சொல்லிட்டு அழுதாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சரியான புரிதல் இல்லாத நிலைகள் இருக்குது. உன்னை உணர்ந்தால் உனக்கு ஒரு கேடில்லை, தன்னை உணர்ந்தால் தனக்கு ஒரு கேடில்லை ரொம்ப சொல்லி வச்சுருக்காங்க சித்தர்கள். மனமது பக்குவமானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டான்னு சொல்லி வச்சுருக்காங்க. எத்தனையோ விஷயங்களை சொல்லி வச்சுருக்காங்க. உனக்குள்ளே தான் இறைவன் இருக்கான் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அந்த இடத்த எத்தனையோ இடங்களில் புனிதமான குருமார்கள் வாழும் குருமார்கள் இருந்து கற்றுக் கொடுத்துட்டு வந்தாலும் இங்கே சித்த சபையில் என்ன இருக்குன்னா, இங்கே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி தான் அகத்திய பெருமான் நேரடியாக பேசுகிறாரு, சிவபெருமான் நேரடியாக பேசுகிறாரு, முருகப்பெருமான் நேரடியாக பேசுகிறாரு, மகாவிஷ்ணு வந்து நேரடியாக பேசுகிறாரு. இவங்க இருந்து சொல்லி கொடுக்காங்க. இங்கே எல்லாரும் இருந்து சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு இடம். இதுக்கு மேலே ஒரு இடம் எங்கே இருக்கும்?
எங்கேயாச்சும் கைலாயத்தில் இருக்குன்னா கைலாயம் போக முடியாது, திருப்பாற்கடல் இருக்குன்னா அங்கே போக முடியாது. ஆனால் இங்கே எல்லாம் வந்துடுது. சித்தர்களை பார்க்கணுன்னா சும்மா பாறையும் முள்ளையும் கல்லையும் தான் பார்த்துட்டு அருவியும் கிருவியும் பார்த்துட்டு ஏதாச்சும் ஒரு தன்னால் பூத்தின பெருகுன ஊற்று வந்தால் இயற்கையினோட அற்புதத்தில் அதையும் பார்த்து ஒரு சித்தர்கள் பேரை வச்சு வழிபட்டு அப்படி வழிபட்டு தான் வராங்களே தவிர யார்கிட்டையும் அந்த சித்தர் பேசினார் இல்லாட்டி அருவி பேசிச்சு கல் பேசிச்சு மண் பேசிச்சின்னு எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்கோமா? கிடையாது. அதை பேசின மாதிரி சித்தரிச்சிருவாங்க. என்கிட்ட சொன்னாருமாங்க, எங்கிட்ட சொல்ல. இங்கே இந்த இடத்துல அப்படி கிடையாது. எங்கிட்ட மட்டும் பேசுதுன்னு நாங்கள் பொய் சொல்ல மாட்டோம், உங்கள்கிட்டையும் பேசுதுன்னு சொல்லுற இடம்தான் இது. எங்கிட்ட மட்டும் <laughs> பேசிக்கிட்டு இருக்குது, அகத்தியர் இங்கே வராரு, அங்கே உட்காந்துருக்காரு, சிவபெருமான் இங்கே இருக்கார் அப்படின்னு பொய் சொல்லுற இடம் கிடையாது. உங்களுக்குள்ளே காட்சிப்படுத்தப்படுது, நீங்களே நேராக பார்க்க. அதுக்கு எங்கள் கூடத்தான் உட்காந்துருக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த எ எந்த எல்லையில் இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, வர முடியாமல் அந்த அந்த யூடியூப் சாதனம் வழியாக பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த ஆற்றலை இங்கேருந்து பகிருது. ரொம்ப அற்புதங்கள் நடக்கு. அப்போ வந்து இவ்வளோ விஷயங்கள் வர எங்கேயாச்சும் ஒரு தளத்தில் நடக்குமானா இல்லை. எங்கேயாச்சும் நடக்குமான்னா தெரியாத அவங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்காங்களாம். எல்லா இடங்களையும் சுற்றி பார்த்து அங்கங்கே சித்தர்கள் வழிபாட்டு முறைகள், பெரிய ஞானிகளோட அந்த வளாகங்களுக்கு அது எத்தனையோ பேர் வச்சு எத்தனையோ வடிவங்களில் எத்தனையோ கோடி செலவழித்து ஃபுல்லாக பணத்து மேலேயே ஆசனம் போட்டு உட்கார்ந்துருக்கக்கூடிய பெரிய பெரிய அமைப்புக்கள்லாம் இருக்க தான் செய்யுது. அங்கெல்லாம் அவங்க மட்டும்தான் உணர்ந்திருப்பாங்க, போகிறவங்க உணர முடியாது. ஆசி வாங்கிக்கலாம், எல்லாம் நம்ம யாரையும் வந்து சொல்லக்கூடாது, எல்லாரும் மகான்கள். அவங்க வந்து அவங்க பெற்ற இன்பம் யான் பெற்ற புண்ணியத்தை வந்து பகிர்ந்தாங்க. இங்கே தான் உண்மையிலே யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படிங்கிறத உயர்ந்த நோக்கத்தோட வர்றவங்க எல்லாம் நம்மளை போல வரணும், என்னைய போல வரணும், இவன் அவனை மாதிரி வரணும், அவன் இவனை மாதிரி வரணும், அவன் சிவனை மாதிரி வரணும் அப்படின்னு எல்லாத்தையும் வாரி வழங்குதோம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரே ஒரு எதிர்பார்ப்பு, யுகம் மாற வேண்டும், அதுக்கு எல்லாம் நல்லவங்களாக வேண்டும், யாருக்குனாலும் கொடுப்போம். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சொந்தக்காரங்க பந்தக்காரங்க நண்பர்கள் உறவினர்கள் ஊர்க்காரங்க அப்படின்னு சொல்லாமல் யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கிற விஷயத்தையும் இங்கே பிரதானமாக வச்சு எந்த எல்லையில் இருந்து வந்தாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்தவங்க வந்தாலும் சரி, எந்த இனத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்தாலும் நற்போதனைகள் போதிக்கப்பட்டு அவங்களையும் உயர்நிலைக்கு கொண்டதோ கொண்டதை போத உன்னதமான சபை இது. இதுக்கு எந்த நோக்கமும் கிடையாது, ஒரே நோக்கம், கலியுகம் மாற வேண்டும். கிளைச்சபைகள் எதுக்கு, எல்லாத்துக்குள்ளேயும் எதுக்கு கிளைச்சபையில் ஏன் அமைய வேணும், ஏன் அங்கங்கே பறக்கணும், ஏன் ஆளாக பறந்துக்கிட்டாலே நீங்கள் சித்தர்கள் தானே, பேசாட்டில் ஒரு துணியை கட்டிட்டு வந்தவங்களுக்கு உபதேசம் பண்ணிட்டு இருக்க வேண்டியதானே அப்படின்னா இது பல்கி பெருகணும். இந்த வண்டான எல்லையில் மட்டும் இருந்துக்கிட்டு குறைஞ்ச மக்களை மட்டும் கூட்டி செய்யக்கூடிய நிகழ்வுகள் கிடையாது. சிவபெருமானே வந்து உட்கார்ந்து பணி செய்யார். முருகப்பெருமானு இப்போ இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்கள் ஆற்றலோடு வந்து உட்கார்ந்துருக்காரு. முடிசூடி பிரபஞ்சத்தை கலியுகத்தை மாற்றணும். எல்லா பிரபஞ்சத்தில் உள்ள மாற்றங்கள் இப்போ வந்து இங்கே மட்டும் மாற்றம் கிடையாது, ஈரேழு பதினாலு லோகங்களையும் தாண்டி மாற்ற போடுறாங்க. அந்த நிகழ்வாக தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அது நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது. ஈரேழு பதினாலு லோகங்கள்லையும் இருந்து இங்கே தேவர்கள் சித்தர்கள்லாம் வந்து அமர்ந்து இந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது சிவம் முக்கத்து முக்கோடி தேவர்கள் நவகோடி பேராற்றலாக சிவலிங்கம் இருக்கிற தலம்னு உங்களுக்கு தெரியும். அகத்திய பெருமான் பதினெட்டு சித்தர்களோட தவம் இருக்கிற இடம்னு உங்களுக்கு தெரியும். இங்கே எல்லா லோகங்கள்லையும் உள்ள சபை வந்து அதான் பிரபஞ்ச சபைன்னு அதுக்கு பேர். ஏன்னா பிரபஞ்சம்னா லேசுப்பட்ட நாலு எழுத்து கிடையாது. பிரபஞ்சம்னா ஈரேழு பதினாலு லோகமும் அதையும் தாண்டி இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகம் அதையும் தாண்டி அப்படிலாம் இருக்குது. இங்கே அந் அத்தனை விஷயங்களில் உள்ள ஆற்றலும் இங்கே சபை அமைச்சு உட்கார்ந்துருக்காங்க. வாழ்ந்து வாழ்ந்து எல்லாம் கலியுகத்தை மாற்றணும்னு அவதாரம் எடுத்த சித்தர்கள் இருக்காங்கல்ல. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஆதி சங்கரர், ராமானுஜர் அப்படி இப்படின்னு நம்ம சொல்லி நம்மாழ்வார் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ஆழ்வார்கள், நாயன்மார்கள், மகான்கள் எல்லாமே இறை அந்த இறை அவதார நிலைகள் எல்லாமே எடுத்தவங்களோட தொடர் பணியாக இந்த சபை அமைஞ்சிருக்கு. அவங்க விட்டுட்டு போன வள்ளலார் அவர் வந்து சொன்னார்ல, கடை விரித்தோன் கொள்வார் இல்லை அப்படின்னு சொல்லுவார்ல, அவர் இங்கே வந்து கடை விரிச்சிருக்காரு. திருப்பி வந்து கடை விரிச்சிருக்காரு. இங்கேயே இருக்கார். அவர் பேசுகிறாரு, கூப்பிட்டா வருவார். ஏன்னா அவர் சூட்சமாக எல்லாரும் சேர்ந்து ஒத்த அவதாரமாக எடுத்துட்டாங்க. அதுதான் இங்கே உள்ள உயர் சூட்சமம். அது வந்து இப்போ இது வந்து இயல்பாக பறைசாற்று நிலைகளில் போது இல்லாமல் எல்லாம் சேர்ந்த அவதாரமாக சிவமகா வாலை சித்தனை சொல்லுதாங்க. அந்த பேராற்றல் வெளிவந்த தலமாகவும் இந்த அதுக்கு ஒரு சிறப்பான விஷயங்கள் இருக்குது. இன்னும் எண்ணிலடங்கா விஷயங்கள். பரந்தாமன் வந்து பணியாற்றுதாரு, திருமுருகப்பெருமான் வந்து பணியாற்றுதாரு, ஈஸ்வரன் வந்து ப அவர் வந்து அமைதியாக உட்காந்துருக்காரு. எல்லாரையும் பணியாற்ற வச்சுட்டு எதுக்காண்டி எல்லாம் பணியாற்றுதாங்க? அகத்திய பெருமான் வடிவமைச்சு உட்காந்து அவர் தான் அரசாளுதார். முருகப்பெருமான் அரசனாக இருந்தாலும் சுச்சமத்தில் இப்போ அகத்திய பெருமான் தான் நம்மளை வழி நடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சித்தர்களை தேடுதவங்க இங்கே வாங்க. உங்களுக்கு வந்து என்ன விஷயமான சந்தேக நிலைகள்னாலும் கேளுங்க. இங்கே ஒரே ஒரு இது உங்கள்கிட்ட ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம், நாலு லட்சம் கிடையாது. இங்கே வந்து எதுவுமே கிடையாது. சரணாகதி. எனக்கு ஒன்றும் தெரியாது, என்கிட்ட ஒன்றும் இல்லை, இறைவனுக்கு மேலே, அகத்தியருக்கு மேலே, சித்தர்களுக்கு மேலே நான் படித்தவன் கிடையாது. அங்கே ஒன்று இங்கே ஒன்று புத்தகங்களில் பார்த்த அறிவு, அது சித்தர்கள் எழுதி வச்சாங்கன்னு தெரியாது. எவன் எவனோ எழுதிட்டு சித்தர்கள் பேரை வச்சு போட்ட நூல்கள்லாம் இருக்கத்தான் செய்யுது. அதுக்காண்டி சித்தர்கள் எழுதின நூல்கள் ரொம்ப இருக்கத்தான் செய்யுது. அதை இதை படிச்சுக்கிட்டு அது அது கால கால சூழலுக்குன்னு ஏற்ப எழுதப்பட்ட நூல்கள். அந்த நூல்களை இப்போ வச்சுக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணதில் பிரயோஜனம் கிடையாது. அதாவது இயல்பு நூலில் வந்து தெரியும், இந்த இதை ஒரு இதை சித்தர்கள் இந்த தேடி இருக்காங்கன்னா அதை தேடி அலைஞ்சால் உன் வாழ்க்கை வம்பா போயிடும். இங்கே எல்லா விஷயத்தையும் நேரடியாக இந்த காலத்துக்குள்ளே என்ன செய்யணும் அப்படின்னு சித்தர்கள் இங்கே போதனை பண்ணுதாங்க. இந்த காலத்தில் எப்படி நீ இறைவனை உணர முடியும், இறைவனை அடைய முடியும், இறைவனாக எப்படி மாற முடியும் அப்படின்னு சொல்லி போதனை பண்ணுதாங்க சித்தர்கள். இந்த காலத்துக்கு ஏற்ப இகலோகத்தில் இருந்துட்டு மனை மனைவி குழந்தைகளோடு இருந்திருக்கு. எவ்வளோ நாளும் நீங்கள் செல்வம் தேடிக்கோங்க, அதுக்கு யாரும் இங்கே தடையாக சொல்லலை. அந்த செல்வம் தேடுத முறையில் அறம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்குற சபை, அறத்தோட இல்லறத்தை வழி நடத்தணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்குற சபை. எல்லா மாற்று வேற்று நிலைகளுக்கெல்லாம் ஒரே மாற்று நிலை தர்மம் மட்டும்தான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சு தெரியாமல், அறிஞ்சும் அறியாமல், புரிஞ்சும் புரியாமல், கேட்டும் கேட்காம செஞ்ச தவறான விஷயங்கள் பாவமாக சொல்லப்படுது. அடுத்தவங்களுக்கு துன்பம் விளைவிக்கக்கூடிய விஷயங்கள் பாவமாக கருதப்படுது. அடுத்தவங்க வருத்தப்பட விஷயங்கள் பாவமாக கருதப்படுது. அப்படிச்சது எல்லா ஜீவராசிகளும் மகிழ்ந்த விஷயங்கள் புண்ணிய புண்ணியமாக விஷயங்களாக கருதப்படுது. அப்போ அதெல்லாம் எப்படி செய்யுது, என்ன விஷயங்கள்? இப்போ இகலோகத்தில் நான் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறேன், அங்கே இருந்துட்டு நான் எப்படி செய்ய முடியும்? ஏன்னா நான் ஒரு இல்லத்தரசியாக இருக்கேன், என் வீட்டுக்காரர் தான் எல்லாம் கொடுக்கணும், என்னால் தர்மம் பண்ண முடியாது, தானம் பண்ண முடியாது, என்னையோட சபைக்கு வர முடியாது. எல்லாருக்கும் இங்கே விடை இருக்குது, எல்லாத்துக்கும் இங்கே வழிமுறை இருக்குது. உன் வீட்டிலேருந்து வெளியே வர முடியாதா? அழகாக பறைசாற்று நிலை யூடியூப்பில் பார்த்து நீங்கள் கற்றுக்கோங்க. இங்கே வரணுன்னு அவசியமே கிடையாது. நீங்கள் வீட்டிலே இருந்து பக்குவப்பட்டுடலாம். அப்படி உள்ள சீடர்கள் ரொம்ப பேர் இங்கே இருக்காங்க, பக்குவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எதிர்காலத்தில் சபையை நோக்கி வரப்போகிறாங்க. இங்கே மட்டும் இல்லை, வெளிநாடுகள்லையும் அது மாதிரி சீடர்கள் இருந்து படித்து பயணப்பட்டுக்கிட்டு வராங்க. சரி ரைட்டு, என்னால் ஒன்றுமே இல்லை, அடுத்தவன்ட்ட வேலை பார்க்க கம்பெனியில் லீவு கொடுக்க மாட்டேங்காங்க, வர முடியாது, பூஜைகளுக்கெல்லாம் நான் வந்துக்கிட்டு இருக்க முடியாது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு வேலைக்கு போகவே இல்லை, காலை கடன்களை முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் சபையை பார்த்து நாமத்தை சொல்லிவிட்டு தவத்தில் உட்காரு, அங்கே உனக்கு காட்சி கொடுக்கும் அப்படிங்காங்க சித்தர்கள். இப்படி ஏகப்ப எல்லாம் எல்லாத்துக்கும் விடை இருக்குங்க. இப்படி தான் பயணப்படணும் அப்படின்னு கிடையவே கிடையாது. நீ மனுஷனாக மட்டும் பயணப்படு, நம்பிக்கையோடு பயணப்படு, சரணாகதியோடு பயணப்படு அப்படிங்கிற வி விஷயத்தை மட்டும் இங்கே சொல்லிப்படுது. அதை மாதிரி வந்த சீடர்கள் ஏகப்பட்ட ஆனந்தத்தில் இருக்காங்க. தூர தேசத்தில் உள்ளவங்க, கண்ணும் தெரியாத தாய்மார்கள்லாம் வாழ்த்துதாங்க. எப்படியாச்சும் நான் ஒரு ஒரு ஜென்மம், இந்த ஜென்மத்தில் எப்படியாச்சும் அந்த எல்லையில் வந்து உங்கள் திருவடியில் விழணும் அப்படின்னு எங்கள் பெங்களூர்லேருந்து ஒரு பூவிக்கது அம்மா பேசுது, யாருன்னே தெரியாது. அங்கேருந்து சொல்லப்பட்ட ஆறுதலான விஷயங்கள், பறைசாற்று நிலைகளில் இருக்கக்கூடிய உண்மை, அதை உண்மைத்தன்மை அதில் வந்து உண்மையானவங்களுக்கு அது புரிஞ்சிருது, புண்ணியம் செஞ்சவங்களுக்கு.
அதை மாற்று வேற்று நிலைக்குள்ளே போகிறவங்க தான் எப்படி கடவுள் வந்து கலியுகத்தில் பேசுவார், இவங்க ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வினை நிலை மிகுதியாக இருக்கும். எனக்கு பார்த்தோன்னே தெரியாதா, இது கற்பனையிலையாச்சும் ஒரு மனுஷன் இப்படி பேச முடியுமா, இந்த இப்படி விவாதிக்க முடியுமா, இப்படி ஆழமான கருத்துக்களுக்கு கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியுமா அப்படிங்கிற விஷயங்களுக்கெல்லாம் போகாமல் ஏதோ தன்றோன்றித்தானமாக சொல்லுதவங்கள நம்ம கணக்கில் எடுக்கலை. புண்ணியவான்கள் யார் இருக்கா, புரியுதவங்க யார் இருக்கா, அவங்க தான் நம்ம நம்ம இலக்கு. அவங்களுக்கு நம்ம வந்து இருந்த இடத்துலையே இருந்து அவங்கள சபைக்கு அழைக்கக்கூடிய விஷயந்தான் அந்த பறைசாற்று நிலைகள், சீடர்கள் அங்கங்கே அமைக்கக்கூடிய கிளைச்சபைகள். அதான் கிளைச்சபைக்கு தானே போனோம். அப்போ இங்கே இருந்து இந்த இந்த வளாகங்கள்ல இருந்து என்ன செய்ய முடியுதோ அதே மாதிரி கிளைச்சபைகள் அங்கேருந்து அந்த பணியாற்றும். கிளைச்சபைகள் மூலமாக இல் சபைகள், ஏகப்பட்ட இல் சபைகள் ஏற்படுத்தப்பட்டு ஒவ்வொரு இல்லங்களும் பிரபஞ்ச சபையாக இருக்கும். ஒவ்வொரு இல்லங்களும் பிரபஞ்ச சபையாக இருக்கையில் அப்போ கலியுகம் எப்படி மாறித்தானே ஆகணும், அப்போ தர்மயுகம் மலர்ந்து தானே ஆகணும். அதே மாதிரி நிகழ்வை தான் இங்கே நிகழ்த்திக்கிட்டு இருக்கு. சித்தர்களை பற்றி தேடல் உள்ளவங்க, சித்தர்களை நோக்கிய பயணப்படுகின்றவங்க, சிவத்தை நோக்கி, முருகப்பெருமானை நோக்கி, பரந்தாமனை நோக்கி, அம்பிகை வழிபாடு எத்தனையோ ஆட்கள் எல்லாம் எத்தனையோ நபர்கள் பண்ணுதாங்க. ஒவ்வொருவருக்கும் மேறுபட்ட மாறுபட்ட விஷயங்கள்லாம் இருக்குது. எல்லாருக்கும் விடையளிக்கக்கூடிய அற்புதமான தலம் இது. எல்லா தெய்வங்களையும் கூட்டு பேசக்கூடிய, எல்லா சித்தர்களையும் கூட்டு பேசக்கூடிய ஒரு சபை ஒன்று இருக்குன்னா அது உலகத்தில் இது ஒன்றே ஒன்று தான் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிய தெரியப்படுத்திக்கிட்டு, வேறு எங்கேயாச்சும் இது மாதிரி இருந்தான்னா சவால் கிடையாது. இந்த சபையோட ஆற்றலை புரிய வைக்கிறதுக்கு, இதோட மேன்மையை உயர்வை சொல்லதுக்காகத்தான் இந்த விஷயங்கள் மாறி மாறி எங்கே இருந்துச்சு. ஏன்னா சிவபெருமானே சொல்லுது, அதனால நம்மன்னு சொல்லுதோம். எங்கேயாச்சும் இருந்தால் நான் கைலாயத்தை பார்த்து போயிருந்தேன் அப்படிங்கிற அகத்திய பெருமான் நானும் கைலாயத்தை பார்த்து போயிடுறேங்காரு. முருகப்பெருமான் சொல்லுதாரு, எல்லாருமே சொல்லுதாங்க. எதுக்குன்னா நமக்கு சவால் விடுறதுக்கு அவங்களுக்கு வேலை, அவங்களுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. அவங்களுக்கு சவால் யுகத்தை மாற்றணும், அதுதான். அதுவும் கூட அவங்க பார்த்தா ஒரு பார்வையில் மாறிடும், அழிக்காமல் மாற்றணும். அதான் இப்போ உள்ள சவால். யுகத்தை அழிக்கக்கூடாது. என்ன இல்லைன்னா பரந்தாமன் நினச்சான்னா பத்து நிமிஷம் தான் சொல்லுதாங்க. கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ளே முழு கடல் உள்ளே வந்துடும், அங்கங்கே வெடித்து சிதறிடும், மேடு எல்லாம் சமதளமாக ஆயிரும், மேட்டர் முடிஞ்சது. அடுத்து ஜீவராசிகளை பிறப்பு எடுக்க வைக்க போகிறாங்க, அதன் மூலமாக யுகம் மாறப்போகுது. ஆனால் அது அது நிகழாமல் சவால், அதாவது இன்ஜின் ஓடிக்கிட்டே இருக்கல சரி பண்ணுவாங்க. ஒவ்வொரு இதில் இங்கிட்டு ஒரு இன்ஜின் ஓடிக்கிட்டு இருக்கும், இன்னொரு அங்கே ஓட அதை அடுத்த அடுத்த செக்ஷனை கலட்டி வேலை பார்த்துருவாங்க. இப்போ மயக்க ஊசி போட்டு இப்போ உறுப்பை மாற்றுதாங்கல்ல ஆஸ்பத்திரியில், மயக்க ஊசி போட்டுக்கிட்டு அங்கே செயல்பட வச்சுட்டு இங்கேருந்து அங்கே போகுது, அங்கேருந்து இங்கே வருது, அதை வேகமாக கொண்டு போய் சேர்த்து சடையர்னு மாற்றிடுதாங்க. யுகமாக மனுஷன் மாறின மாதிரி அந்த வேலை எங்கள் மனுஷனை வந்து அந்த உறுப்பு மாற்று சிகிச்சை மாதிரி அதாவது ஆப்ரேஷன் பண்ணுதாங்க. அதாவது அது போனான்னா போனால் சரி தூக்கி எடுத்து தூர போட்டு மண்ணை போட்டு விடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. எதுக்கு ஐநூறு கிலோமீட்டர் ஆயிரம் கிலோமீட்டர் பயணப்பட்டு வரணும்? ஃப்ளைட்டில் கொண்டு வராங்க, அதில் வருது இதில் வருதுங்காங்க உறுப்பு. ஏன் சரி இது அடுத்த பிறகு எடுத்துகிட்டு போட்டுன்னு மண்ணை போட்டு மூடிடலாம், இல்லை தீயை வச்சு கொளுத்திட்டு போயிடலாம். இப்போ ஒரு சுவிட்சை போட்டால் மேட்ரு ஓவரு. ஏன் அதே மாதிரி இப்போ வந்து உறுப்பு மாற்று சிகிச்சை நடக்குங்க. என்ன அதாவது அந்த விஷயத்தை தான் இங்கே சித்தர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதான் யுகத்தை வந்து அழிக்காமல் மாற்றிடுவோம், இன்னும் கொஞ்ச நாள் ஓட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை சித்த சபை மெயினாக பண்ணிக்கிட்டு இருக்கு. அதை சித்தர்கள்லாம் ஒன்றா இருக்காங்க, தேவர்கள் ஒன்றா இருக்காங்க. நம்ம கூப்பிட்ட ஒன்று வந்து பேசுகிறாங்க, அவங்க தான் பேச வைக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க, நடத்துகிறாங்க, எல்லாம் அவங்க தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஓம் அகத்தீசாய நம. எல்லாம் எங்களை நடக்கக்கூடிய விஷயங்கள் அற்புதங்கள் நடத்து நடக்கு. உங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு. நீர் வேணால் உங்கள் நீரே சொல்லிக்கிட்டு இருக்காருன்னா வேறு ஆள் வேணால் சொல்லட்டும், நீங்கள் வேணால் சொல்லுங்கள். ஒரு மாற்றத்துக்கு சபையை பற்றி பேசுங்க. பிற இல்லாட்டி அகத்திய பெருமானை கூப்பிட்டுட்டு பேசுமா? ம் பரந்தாமனை கூப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு அகத்திய பெருமானை கூப்பிட்டுட்டு அவங்கவுங்க அனுபவத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஓம் அகத்தீசாயம் இப்படியெல்லாம் என்ன பரந்தாமனை கூப்பிட்டு பேசணுன்னா அவர் என்ன யார் கூப்பிட்டு பேசுறதுக்கு? என்ன யாரையாச்சும் கூப்பிட்டு பேசணுன்னா எள்ளி நகையாடுவாங்க, என்ன இவங்க லூசு பயலாக இருப்பாங்களோ அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு மேடையை போட்டு வச்சுக்கிட்டு காவியை கட்டிக்கிட்டு நேற்று வரைக்கும் வஞ்சிக்கிட்டு அலைஞ்சாங்க, ஆட்டம் போட்டாங்க, செஞ்சாங்க. இன்றைக்கி வந்துக்கிட்டு சித்தர்னு புத்தர்னு உட்காந்துக்கிட்டு இப்படி செய்தாங்களேன்னு நினப்பாங்க. ஏன்னா அது இது வந்து அற்புதம் நிகழ்த்தக்கூடிய சபை, அதனால் அற்புதம் நிகழ்ந்துக்கிட்டு இருக்குது. பரந்தாமன் இங்கே கூப்பிட்டு மட்டும் இங்கே கூப்பிட்டு ப இங்கே மட்டும்தான் கூப்பிட்டு பேசினா வருவார். வேறு எங்கே கூப்பிட்டாலும் என்ன கொட்டடிச்சாலும் வரமாட்டாலும், குழல் ஊதுனாலும் வரமாட்டார். நாமத்தை போடு, நான் அதை இது அப்படி இப்படி எதெல்லாம் சொல்லி பாருங்க, அவர் வந்து பேசுகிறாரான்னு பார்ப்போம். யாரை பரம்பரை பரம்பரையாக வழிபட்டவங்க, சங்கு சக்கரத்தை வச்சுருக்கிறவங்க, எல்லாம் தலை மேலே தூக்கிட்டு அலையுதவங்க எல்லோரும் யாராச்சும் வந்து பேச சொல்லுங்கள், சவால். அதே மாதிரி சிவபெருமான ருத்ராட்சத்தை தள்ள தள்ள வழியாக போட்டுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு அங்கமெல்லாம் விபூதியை போட்டுக்கிட்டு நான் பா நான் அப்படி இப்படி புத்தன் அது இதுன்னு நான் தான் சிவபெருமானு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கிட்டு கூடி நம்ம அதில் அந்த கேஸை விட்டாலும் ரெண்டு கொஞ்சம் சமையல் பண்ணி ஆளுக்கு அன்னதானமாச்சும் போட்டுடலாம். இங்கிட்டு கூடி விட்டுக்கிட்டு தாங்க, இங்கிட்டு கூடி விட்டுக்கிட்டு தாங்க, அதெல்லாம் விட்டுக்கிட்டு ஆட்டம் போடுறவங்கள வந்து பேச சொல்லிருங்க. இது சவால் எதுக்கு விடுதுன்னா, சிவபெருமான் இங்கே வந்து இருக்கார், உயிரோடு இருக்கார். யாரையும் தப்பாக சொல்லலை. அவங்க வந்து அன்பின் மிகுதியால் ஒவ்வொருத்தவங்களும் வேஷம் போட்டுட்டு அலையுதாங்க. அதனால் காசு வாங்குறாங்க, எல்லாத்தையும் போடுங்க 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 போடுங்கன்னு வாதாங்க. அப்புறம் அதை மீறிய செயல்கள்லாம் ரொம்ப நடக்கு, அதுக்குள்ளே போகல. எதுக்குன்னா நமக்கு விளம்பரம் தேவைப்படுது. அதனால் இங்கே வந்து சிவபெருமான் பேசுகிறாருன்னு சொல்லுதும், எல்லாம் நடக்கு, அதனால் சொல்லுதோம். இப்போ பரந்தாமனை கூப்பிடக்கூடிய நிகழ்வு ஏன்னா மக்கள்கிட்டையும் கொஞ்சம் காமெடியாக பேச வேண்டியது இருக்குது. உண்மை எதாக இருந்தாலும் இயல்பு நிலையில் நம்மளை லூசுன்னு எவனும் நினச்சிடக்கூடாது. நம்மளும் இகலோகத்தில் தான் இருக்கோம் அப்படிங்கிறத அப்பப்போ காமிச்சுக்கணும். இவனை என்னையா ஒரு புத்து பறிச்ச மாதிரி பேசுகிறாங்க, அவங்க அன்னைக்கு உப்பாடு ஓட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிடக்கூடாது. இகலோகத்தில் சவால் விட்டால் தான் தெரியும், ஓஹோ இந்த விஷயங்கள் இங்கே இருக்குன்னு. அதனால் இது எல்லாருக்குமே சவால் விட்டு பேசுவோம். ஆரோக்கியமான சவால், அதாவது எங்களால் முடியுங்கிறதோட இந்த இடத்துல நடக்கு அப்படிங்கிறத சொல்லி காமிக்கும். எங்களால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற விஷயத்தோட இந்த இடத்துல இது நடந்துக்கிட்டு இருக்கு, வாங்க பாருங்க. யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் யாதும் ஊரே யாவரும் கேளீர். அதுக்கு வந்து நீங்கள் தகுதி இருந்தால் வாங்க, ஒரே தகுதி சரணாகதி, சரணாகதி, சரணாகதி அப்படின்னு சொல்லி நான்கத ஆணவத்தை விட்டு அகந்த அகம்பாவம் அக்ரவங்களையெல்லாம் குழி தோண்டி புதைச்சிட்டு உயர் சர சரணாகதியோடு வரும்போது உங்களுக்கும் அந்த நிகழ்வு நிகழ்வுன்னு சொல்லி பரந்தாமனை கூப்பிடுவோம். ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக.